ஐன்ஸ்டீன் பொறியியல் கல்லூரியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. கல்லூரி நிர்வாக அறக்காவலர் ஏ மதிவாணன் தலைமை தாங்கினார். கல்லூரியின் முதல்வர் வேலாயுதம் முன்னிலை வகித்தார். விழாவில் கணிதத்துறை உதவி பேராசிரியர் மீனாட்சி சுந்தர் வரவேற்றார். விழாவில் ஆசிரியர்கள் பங்கேற்ற மாற்றி பேசு, tholilnutpa inaippu, esai aarambam, pattimandram என பல போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் துறை உதவி பேராசிரியர் பிரேம்குமார் நன்றி கூறினார். விழா ஏற்பாட்டினை கல்லூரி முதல்வர் வேலாயுதம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர் கழக செயலாளர் மீனாட்சி சுந்தர், ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.
என்ன அப்படின்னா, வாழ்க்கையில சிரமத்துக்கு ஆளாவது ஆண்களா பெண்களா? தலைப்பு என்னவோ வாழ்க்கையில சிரமத்துக்கு ஆளாவது ஆண்களா பெண்களா? ஆனா எதிரணி பாத்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டை மட்டுமே சொல்றாங்க, மனைவியை மட்டுமே சொல்றாங்க. இதுல இருந்து அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வாழ்க்கையில வந்து சிரமத்துக்கு ஆளாகிறது பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு. இப்ப உங்களுக்கு கூட தோணலாம், இப்ப இந்த ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா பழைய காலத்துல பண்டைய காலத்துலலாம் பாத்தீங்க அப்படின்னா பள்ளிக்கோ கல்லூரிக்கோ போய் பார்க்கும்போது பெண்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அப்படி அந்த மாதிரிலாம் இல்ல. நம்ம நம்மளுடைய கல்லூரியை கூட நம்ம எடுத்துக்கலாம், நிறைய பெண் நம்ம வந்து பெண்கள் படிக்க தான் செய்யறாங்க. இன்னும் அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்களும் அதிகமான மார்க்கெல்லாம் வாங்குறாங்க. இன்னும் பெண்கள் இல்லாத எந்த ஒரு துறையுமே இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், பார்த்திருக்கின்றேன். ஆகவே நீங்கள் ஆறு பேருமே மிக அழகாக, கோர்வையாக, மிக தெளிவாக எடுத்து உரைத்திருக்கிறீர்கள். சரவணன் ஐயா பேசும்பொழுது வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க, அது நம்ம எல்லாருக்குமே புரிஞ்ச விஷயங்கள் தான். நான் திரும்ப திரும்ப அதை எடுத்து சொல்ல விரும்பல. இதுல நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சம்ம பண்றது வந்து ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கறது வந்து கொஞ்சம் ரிஸ்க். ஏன்னா நம்ம சார் ஆரம்பிக்கும் போதே ஆரம்பத்துல நம்ம ப்ரொஃபஸர், இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு தலைப்பு. இதை வந்து ரொம்ப நானும் ரொம்ப யோசிச்சு யார்ட்டுமே டிஸ்கஸ் பண்ணல, நானா உட்கார்ந்து யோசிச்சு என்னோட ஒரு அனாலிசிஸ்ல ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்டுட்டு நான் எழுதுனது. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன், கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கும் எனக்கு. ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் தான் சார். நம்ம வீட்டில் வந்து ஒரு கருவேப்பிலை செடி வந்து சமையல் அறைக்கு பக்கத்துல இருக்குது, தூசி படுது, அழுக்கு தண்ணி படுது. நம்ம என்ன பண்றோம், அந்த கருவேப்பிலை செடியை எடுத்து என்ன பண்ணிடுறோம், கொஞ்சம் ஓரமா தள்ளி வைக்கிறோம். நம்ம வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கவனிக்காம விட்டுட்டோம். மூணாவது நாள் அந்த கருவேப்பிலை செடி என்ன ஆயிரும்னு சொன்னா பட்டு போயிடும். எங்கோ பிறந்து எவ்வளவோ அன்பினால் ஊட்டப்பட்டு, அறிவை அவர்கள் தாய் தந்தையரால் ஊட்டப்பட்டு செல்லமாக வளர்ந்த ஒரு பெண் ஒரு ஆணை நம்பி, ஒரு ஆணை நம்பி, முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு ஆணை நம்பி தனது பாசத்திற்குரிய மதிப்பிற்குரிய இல்லத்தை விட்டு வேறொரு இல்லத்திற்கு வருகின்றாள். ஆகவேதான் அவள் இல்லாள், இல்லத்தை ஆள்பவள்.
இதை பத்தி பேசும்போது எனக்கு ரொம்ப உரிமையும் இருக்கு, உண்மையும் இருக்குது. ஏன்னா எனக்கு கூட பிறந்தது என்னோட அக்கா. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி, என்னோட அக்காவை நான் வந்து எல்லாரையுமே என்னோட சகோதரியாக தான் நான் பார்க்கறது, சரிங்களா? அதனால இந்த தலைப்பு கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்த ஒரு விஷயம் அதுதான். ஏன்னா பெண்களுடைய வலியை நான் நேரடியாக சந்திச்சேன் மூணு பேரால. என்னோட பாட்டி, என்னோட அம்மா, என்னோட அக்கா, அடுத்து இப்போ என்னோட மனைவி. அடுத்து கடவுள் அருளால எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், எனக்கு பெண் குழந்தை அஸ்மிதான்னு பேரு. ஸோ கடவுள் எனக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணியிருக்கான். முழுவதுமாக பெண்களால் என் உலகம் நிறைந்திருக்கிறது, அழகாக இருக்கிறது. சரி, அப்போ எப்போ இந்த பிரச்சனை வருதுன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து இது கொஞ்சம் சிக்கலான இடம். அதனால கொஞ்சம் மெதுவாக தான் நான் அந்த தீர்ப்பு சொல்ல போறேன் நான். அப்ப இந்த இது வந்து எந்த இடத்துல நமக்கு பிரச்சனை வருதுன்னு பார்க்கணும், எப்போ ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேருமே ஆண்களும் பெண்களும் பார்த்தோம்னு சொன்னா தெருவில் ஒண்ணா விளையாடிட்டே இருப்பாங்க. எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஆண்கள் அவர்களுக்குரிய விளையாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க, இந்த டயரை வச்சு ஓட்டுறது, அப்புறமா அங்கேருந்து மாமரத்துல வந்து கல் விட்டு அடிச்சு விளையாடுறதுன்னு. பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மானை, பாண்டிக்கல் இதெல்லாம் போட்டு விளையாடிட்டு இருக்கிறதுன்னு போயிட்டு இருக்குது. எப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு சமுதாயத்திலிருந்து ஒரு தனியா ஒரு பாதுகாப்பு பெட்டக வசதி எப்போ உருவாக்கி கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அந்த பருவ வயதை அடையும் பொழுது.